Kumbakonam அருகே கோவிலாச்சேரியில் இன்று நடைபெற்ற மெகா தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் ஆர்வமுடன் பங்கேற்பு. 50க்கும் மேற்பட்ட நிறுவனங்களில் இருந்து வந்த பிரதிநிதிகள் பங்கேற்று நேர்காணல் மூலம் தகுதியான மாணவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு அன்னை கல்வி குழும துணைத் தலைவர் மருத்துவர் எஹியா நைம் பணியாணைகளை வழங்கி பாராட்டினார். கும்பகோணம் அருகே உள்ள கோவிலாச்சேரி அன்னை கல்வி குழுமத்தின் சார்பில் இன்று கல்லூரி நிறைவாண்டு மாணவர்களுக்கும் கடந்த 2 ஆண்டுகளாக இக்கல்லூரியில் கல்வி பயின்று தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கான பிரத்யேகமான மெகா வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு தமிழகம் மட்டுமல்லாமல் பிற அண்டை மாநிலத்தில் இருந்தும் 50க்கும் மேற்பட்ட பிரபல நிறுவனங்களான Aditya Birla, TPS Chennai airport, Delphi, TVS, Big Basket Chennai, Foxconn, Wipro, Centurion University of Technology and Management, Nokia Solutions, ICICI Prudential, CN Chennai, JK Tyres Chennai, Venfa Groups, Thangamayil Jewellery உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களைச் சார்ந்த பிரதிநிதிகள் கலந்து கொண்டு மாணவர்களிடம் நேர்காணல் நடத்தி தகுதி பெற்ற மாணவர்களை தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பணி நியமன ஆணையை அன்னை கல்வி குழும துணைத் தலைவர் மரு எகியா நைம் பணியாணைகளை வழங்கி பாராட்டினார். இதில் அன்னை கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்களும் பல தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்களும் என சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கேற்று பயன்பெற்றனர். அன்னை கல்வி குழுமத்தின் தலைவர் டாக்டர் எம் அன்வர் கபீர், அன்னை கல்வி குழுமத்தின் தலைமை நிர்வாக அலுவலர் முனைவர் ராஜ்குமார், அன்னை கல்வி குழுமத்தின் இயக்குநர் கே ரவி உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக வேலைவாய்ப்பு அலுவலர் முனைவர் திருமூலன் முகாமிற்கு வந்த அனைவரையும் வரவேற்க நிறைவாக பல தொழில்நுட்ப கல்வி பேரா ரகுவர்மன் நன்றி கூறினார். இந்த வேலைவாய்ப்பு முகாமிற்கான ஏற்பாடுகளை அன்னை கல்வி குழுமத்தின் வேலைவாய்ப்பு அலுவலர்கள் மற்றும் பேராசிரியர் பெருமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.